பாத்தியா பாச்சா நாளை மூந்து போய் எடுத்துறாவ அவ கண்ண பாத்தியா வெச்சா இடி தெரிச்சோ என்ன அம்மா கருவுக்கு காணி அப்படி அப்படிய <laughs> <laughs>

அண்ணன் தம்பி புள்ள அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரு அண்ணவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி தேடு போலே அப்பா पतो आर ओतो ओ न व उन करे कंदा जी नई

You <laughs>

என்னம்பா என்ன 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 பேங்கல காணமாண்ணா பைசா எதுனா என்னமா நகை எதுனா வச்சிருந்தியா செல்போன் பண்ணட என்ன இல்ல ஆஞ்சி வாய் இல்லை நான் இது வந்து நல்ல ஒரு பேக்காட்டி போட

நல்லா கேட்டு போல யார் பேக் எத்து போன அவன் பேக் எத்து போன என்ன தான் என்ன நல்ல பாத்துக்கு மொக்க இப்போ இட்டி துறியா வா என்ன யானை யானை ஊத்துறنا போய்ற புடி ஏய் இங்க வாடி ஏய் இங்க போடா அவன தள்ளி விட்டு ஏய் இங்க வாடி ஏய் யார் அது உள்ள

கூத்துறே துப்படி போட்டு போட்டு உரம் போட செஞ்சதா? எறடா செஞ்சகா? மூ சைஸ்க்கு சட்டி இருக்குதா? ஓய்! ஏய், அம்மா. ஏய், மூத்துக்கு டெய்லி சீக்கிரமா வருவியா? ஆமாமா. ஆமாமா. வர வர வர. ராணியே லேட்டா வர. ஏய், கைக்கி விட்டு मार மாரமே. मार கைக்கி விடு. கைக்கி விடு. அச்சோடியா. ஏய், யாரே கிட்ட முடியன்ற.

இதுக்கப்புறம் இந்த நாட்டணி வாழவே குறைத்து தெரிஞ்ச போ வீசி வீசி அப்போ அப்பதாண்டி அறிவு போறோம் அம்மானி எங்கம்மா இருக்கீங்க அம்மா நான் கூட வரக்கூடாதா நான் அண்ணன் தா இல்லாத பாவியா நிக்கிறதே அம்மா எனக்கு சொந்தன்னு சொல்லிக்க யாருமே இல்லையா அம்மா អម្ម៉ាអម្ម៉ា that's the th विच தாலிய வித்து கூட தாயே படிக்க வச்சு ஒன்னப்பட வார்த்தை இல்ல அம்மா தேகத்துக்கு முன்னால சொம்மா ஒன்னப்பட வார்த்தை இல்ல அம்மா தேகத்துக்கு முன்னாலே தெய்வம்மா பத்து மாசு Se te அடி மோதிர மட உசுறேன் கொடுமை பத்திரி வட்டேன் அங்கனைக்கும் கடனும் பட்டு அத்தனைக்கும் பள்ளி கூட சுமந்த என்ன குண உடைக்கே வச்சி புட்டு பாடு ஊட்டி என்ன வளர்ந்தே அம்மா பத்துமா